நம்ம தாளவாடியிலைங்க வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குங்க. இந்த வாரம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த தேங்காய் பருப்பு ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கிலோ தேங்காய் பருப்பு விற்பனைக்கு பதிவாச்சுங்க. மொத்தமாக வியாபாரிகள் வந்துங்க அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு தேங்காய் பருப்பை கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. தேங்காய் பருப்புங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி ரெண்டு ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா ஐம்பத்தொம்போது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினெட்டு ரூபா இருபத்தொம்போது காசுங்க. இப்போ கடந்த வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கொப்பரை விலை வந்து நல்லாவே இறங்கி இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேவை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் பகுதியில் வந்துங்க கொப்பரை உற்பத்தி செய்கிறதுக்கு ஒரு டன் தேங்காய் உடைச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ கூலி வாங்குறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லோக்கலில் தேங்காய் பருப்பு வந்து வியாபாரிகள் வாங்குவாங்களேங்க, நம்ம தோட்டங்காட்டில் வந்து வாங்குவாங்க. அவங்க ஒரு கிலோ பருப்பை எவ்வளோக்கு வாங்குறாங்கன்னு சொல்லி உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.